வணக்கம். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எங்களது யூடியூப் சேனல் TK Natarajan சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் காணவிருக்கும் பகுதியானது ஆஃப்டர் +2. இப்ப +2க்கு அப்புறம் நீங்க என்ன கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது இதை பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப மார்ச் 24க்கு அப்புறம் மோர் தென் 8 lakh students வந்து நீங்க உங்களுடைய +2 முடிக்க போறீங்க. +2 முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறப்ப நீங்க வந்து ஒரு கன்ஃபியூஷன் வரும், என்ன மாதிரி துறையை நீங்க தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு. இதை வந்து 4 பார்ட்டா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அப்படின்றது ஒரு பார்ட். நெக்ஸ்ட் பார்ட் பாத்தீங்க அப்படின்னா arts and science, next medical, fourth one வந்து arts and science cum profession. இந்த 4 கேட்டகரியில தான் நீங்க ஏதாவது ஒரு கோர்ஸை நீங்க சூஸ் பண்ண போறீங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதுல வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வேலை கிடையாது. இந்த 4 பகுதியில தான் நீங்க ஏதோ ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப இப்ப இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இந்த இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு முடிவு பண்றப்ப இதுல நீங்க என்ன முடிவு பண்ணணும்னா டிப்ளமோவா ஆர் பிஇ ஆர் பிடெக்கா இல்லைனா பிஆர் அப்படின்ற கேட்டகரியா நீங்க முடிவு பண்ணணும். இப்ப டிப்ளமோ அப்படின்னு பாக்குறப்ப நீங்க அதுக்கு உங்களுடைய 10th மார்க்கே போதுமானது. ஆனால் சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, +2 முடிச்சதுக்கு அப்புறமும் டிப்ளமோ படிக்கணும்னு விரும்புவாங்க. அவங்க டைரக்டா செகண்ட் இயர் ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுடைய அந்த +2 மார்க்கை யூஸ் பண்ணி. ஸோ அந்த டிப்ளமோ நீங்க படிக்கணும் அப்படின்னா பாலிடெக்னிக்ல நீங்க அப்ளை பண்ணணும். அது வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும், டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கும், diploma in electrical and electronics engineering இருக்கும், diploma in electronics and communication engineering, diploma in civil engineering, diploma in automobile engineering various category அதுல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பிஆர் பிடெக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து யூஜி கேட்டகரியில வருது. டிப்ளமோ வந்து யூஜி கேட்டகரியில வராது, அதாவது அண்டர் கிராஜுவேட் கேட்டகரியில வராது. ஸோ வந்து இப்ப பிஆர் பிடெக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வேரியஸ் பிரான்ச்சஸ் இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இருக்கு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கு, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இருக்கு, electronics and communication engineering, electronics and instrumentation engineering, energy and environmental engineering, next வந்து mechanical engineering, automobile engineering, civil engineering, then biotech, biomedical, bio informatics, flight engineer கூட இருக்கு, ஃபிளைட் இன்ஜினியர், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் அதுல இருக்கு. நீங்க aeronautical, sorry I forgot to say that, aeronautical கூட இருக்கு, ஏரோஸ்பேஸ் இருக்கு, இந்த மாதிரி வேரியஸ் கேட்டகரிஸ் அதுல இருக்கு. பிஆர் பிடெக் அப்படின்னு எடுக்கிறது. நெக்ஸ்ட் கேட்டகரி பாத்தீங்கன்னா பிஆர், பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர். இப்ப இந்த பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் அப்படின்னு பாக்குறப்ப இந்த மத்த ரெண்டு பிஆர் பிடெக்குக்கும் பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய +2 மதிப்பெண் மட்டுமே பத்தாது. அதுக்கு நீங்க ஒரு ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அதாவது நாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, National Aptitude Test in Architecture அப்படின்ற அந்த எக்ஸாம் நீங்க எழுதணும். அதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கு இன்னும் டைம் இருக்கு, நீங்க அப்ளை பண்ணலாம். பிசி ஆர் எம்பிசியா இருக்கிற பட்சத்துல 50% நீங்க செக்யூர் பண்ணிருக்கணும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல. இதே வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியா இருக்கிறப்ப 45% மார்க் வந்து சஃபிஷியன்ட். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் பண்ணா மட்டும் தான் பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் நீங்க ஜாயின் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. என்னன்னா பிஏ, பிகாம், தென் பிஎஸ்சி. பிஏன்னு எடுத்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ், அதுல பாத்தீங்கன்னா காமர்ஸ் இருக்கு, ஹிஸ்டரி இருக்கு, தென் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கு, தென் வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் கூட இருக்கு, பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து பிஎஸ்சி அப்படின்னு எடுத்தீங்கன்னா பிஎஸ்சில பிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, பயோமெடிக்கல் இருக்கு, பயோ டெக்னாலஜி இருக்கு, தென் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, மேத்ஸ் இருக்கு. இதுல நிறைய கேட்டகரி இருக்கு பிஎஸ்சில. அதே மாதிரி பிகாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப படிக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பிகாம் படிக்கிறதுக்கு நிறைய பேர் வில்லிங்கா இருக்காங்க. அதுலயே நிறைய கேட்டகரி இருக்கு. இப்ப பிகாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிகாம் ஜெனரல் இருக்கு, பினான்ஸ் இருக்கு, காமர்ஸ் இருக்கு, அக்கௌண்ட்ஸ் இருக்கு, கார்பரேட் செக்ரட்டரியேட் இருக்கு. இந்த மாதிரி வேரியஸ் கேட்டகரிஸ் இருக்கு. இதுல எல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில கவர்மெண்ட் காலேஜஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்தந்த கவர்மெண்ட் காலேஜ்லயே ஆன்லைன்ல அப்ளிகேஷன் வந்து இருக்கும். அந்த நீங்க பர்டிகுலரா அந்த ஆன்லைன்ல போயிட்டு அந்த காலேஜ்ல நீங்க போய் அப்ளை பண்ணா உங்களுக்கான அந்த சீட்டு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கேட்டகரி பாத்தீங்கன்னா மெடிக்கல். இப்ப மெடிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எம்பிபிஎஸ் தான் மெயின். நெக்ஸ்ட் வந்து பிடிஎஸ். இந்த ரெண்டு கேட்டகரி தான் மெயின். இந்த எம்பிபிஎஸும் பிடிஎஸும் நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. அது எல்லாருக்குமே இப்ப தெரிஞ்சதுதான். National eligibility cum entrance test அப்படின்னு சொல்லிட்டு, national eligibility cum entrance test அப்படின்னு சொல்லிட்டு நீட் அப்படிங்கிறது எழுதணும். அதுக்கான அப்ளிகேஷன் டேட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்ளை டேட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த எக்ஸாம் வந்து மேல கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ வந்து சாரி மே எண்டா ஜூன்ல கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ அந்த எக்ஸாம்ல நீங்க எடுக்கிற மார்க்கை வச்சு மட்டும்தான் நீங்க எம்பிபிஎஸோ ஆர் பிடிஎஸோ நீங்க ஜாயின் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து இந்த மெடிக்கல்லையே பாத்தீங்கன்னா இந்த எம்பிபிஎஸ் பிடிஎஸ் போக ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிசியோதெரபி இருக்கு, பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி இருக்கு. அப்புறம் வந்து bachelor of homeopathy and science இருக்கு, பிஹெச்எம் சொல்லுவாங்க, பேச்சுலர் ஆஃப் ஹோமியோபதி சயின்ஸ் ஒரு கோர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வேரியஸ் கேட்டகரி இருக்கு. அது போக வந்து அலைடு ஹெல்த் சயின்ஸ்னு சொல்லிட்டு BSc in allied health science அப்படின்னு சொல்லிட்டு அதுல பாத்தீங்க அப்படின்னா வந்து பிஎஸ்சி அலைடு ஹெல்த் சயின்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அதுல வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. கார்டியாலஜி இருக்கு, அனஸ்தீசியா இருக்கு, ஆப்டோமெட்ரி இருக்கு, இந்த மாதிரி யூராலஜி, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து பிஎஸ்சி கேட்டகரியில வருது. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து பாராமெடிக்கல் சயின்சஸ் இருக்கு. அதாவது வந்து B Pharm, D Pharm, Pharm D அப்படின்ற கேட்டகரி இருக்கு. ஸோ அந்த மெடிக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி எம்பிபிஎஸ் பிடிஎஸ், இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து BSc nursing, I forgot to say that BSc nursing கூட இருக்கு. இதுக்கெல்லாம் எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது பிஎஸ்சி நர்சிங்க்கெல்லாம். So BSc allied health science ஒரு கேட்டகரி. நெக்ஸ்ட் வந்து பிஎஸ்சி இன் ஃபார்மசி, அதாவது சாரி பிஎஸ்சி இன் ஃபார்மசி, ஃபார்மசியில பாத்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி இருக்கு, டி ஃபார்ம் இருக்கு, ஃபார்ம் டி இருக்கு. இதெல்லாம் வந்து பர்டிகுலரா அந்த ஃபார்ம் டி அப்படிங்கிற இந்த கோர்ஸ் வந்து 6 வருஷ கோர்ஸ். மற்ற கோர்ஸ்லாம் வந்து அந்த 5 இயர்ஸ் கோர்ஸ் ஆகும். இது வந்து 6 இயர்ஸ் கோர்ஸ் ஃபார்ம் டி அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து வேரியஸ் கேட்டகரி. லாஸ்டா பாத்தீங்கன்னா arts and science cum professional. அதாவது என்னன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்றதுல வந்து கலை அறிவியல்ல வந்து தொழில்நுட்பமும் சேர்ந்த சில படிப்புகள் இருக்கு. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து BSc in agriculture, BSc agriculture வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள். அப்புறம் வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், அது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ், பிஹெச்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த மாதிரி சில படிப்புகள், அதாவது பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரல், பிஹெச்எம் இதெல்லாம் வந்து கலை அறிவியல்லையும் இருக்கு, அதுல வந்து ப்ரொஃபஷனலாகவும் இருக்கு. ஸோ வந்து அதான் arts and science cum professional. So இது போக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிளஸ் 2க்கு அப்புறம் பிளஸ் 2 மார்க்கை மட்டுமே வச்சு ஜாயின் பண்ணாலும் சில காலேஜஸ்ல சில கோர்ஸுக்கு வந்து ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரொம்ப பாப்புலரான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்னன்னா நீட்டு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், National Eligibility cum Entrance Test. Next பாத்தீங்கன்னா NATA, National Aptitude Test in Architecture. Then next பாத்தீங்க அப்படின்னா கிளாட் அப்படின்ற எக்ஸாம், அதாவது லா சேரணும் அப்படின்னா அது வந்து எந்த கேட்டகரியில வருது? லானா arts and science cum ப்ரொஃபஷனல்ல வருது. அதாவது BA LLB, BB LLB, BCom LLB இந்த மாதிரி கேட்டகரி எல்லாம் வந்து arts and science cum professional சைட்ல வருது. ஸோ அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க, காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இருக்கு. இதுக்கு சில என்ட்ரன்ஸ்க்கு வந்து இன்னமும் டேட் இருக்கு. நீட்டுக்கு மட்டும்தான் டேட் முடிஞ்சிருக்கு. மற்றபடி கிளாட், தென் வந்து நாட்டா, தென் வந்து ஐகா, அதாவது வந்து பிஎஸ்சி அக்ரி ஜாயின் பண்ணணும்னா நம்மளுடைய ஆல்ரெடி பழைய வீடியோ பதிவுலேயே போட்டிருக்கோம், வேளாண் துறையை பத்தி பேசுறப்ப சொல்லியிருக்கோம் ஐகார் அப்படின்ற அந்த எக்ஸாம். அந்த எக்ஸாமுக்குலாம் இன்னமும் டேட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்க எழுதுனீங்கன்னா இந்த சில கோர்சஸ்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். ஸோ நீங்க பிளஸ் 2க்கு அப்புறம் நீங்க சேர போற ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறது இந்த நாலு கேட்டகரியில தான் இருக்கு. Engineering and technology, arts and science, medical, arts and science cum professional, இந்த கேட்டகரியில தான் நீங்க ஜாயின் பண்ண போறீங்க. அது போக இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ், மெயினான என்ட்ரன்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா நினைவுல வச்சுக்கணும். NEET, NATA, then IIT JEE, I forgot to say that IIT JEE, Joint Entrance Exam for Engineers, இந்த எக்ஸாமுக்கும் இன்னமும் கொஞ்சம் டேட் இருக்கு. ஸோ ஐஐடி ஜேடபிள்யூக்கும். ஸோ இந்த எக்ஸாம்லாம் நீங்க கண்டிப்பா நினைவுல வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நல்ல காலேஜஸ்ல ஜாயின் பண்றதுக்கு. ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம், தென் ஐகார் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றதுக்கு இந்த எக்ஸாம்லாம் நீங்க கண்டிப்பா எழுதி ஆகணும். ஸோ பிளஸ் 2 முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காம இந்த என்ட்ரன்ஸ் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி எழுதணும். மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு உங்களோட நம்பர், உங்களோட இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா நாங்க இன்னமும் மேலும் உங்களுக்கு தகவல்கள் தர மிக உதவியா இருக்கும். எங்களோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்ப நீங்க சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கலாம். வணக்கம்.